பௌர்ணமி தினத்தில் செய்யக்கூடாதவை. ஒன்று. தீவிர வாதங்களில் ஈடுபட வேண்டாம். கோபம், சண்டை, வாதம், வெறுப்பு போன்ற ஆற்றலை குறைக்கும் செயல்களில் ஈடுபட வேண்டாம். இரண்டு. மீன், இறைச்சி, மது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். இது சுத்த மனமும் ஆன்மீக உந்து சக்தியும் பெறும் நாளாக கருதப்படுவதால் வெறித்தன உணவுகளை தவிர்க்க வேண்டும். மூன்று. இரவு நேரத்தில் மிகவும் சாப்பிட வேண்டாம். அதிகமாக சாப்பிடுவது தூக்கத்தை பாதிக்கவும் மன அமைதியை குறைக்கவும் வாய்ப்புள்ளது. நான்கு. கெட்ட எண்ணங்கள் மற்றும் அசுத்தமான செயற்பாடுகளை தவிர்க்கவும். பொய் கூறுதல், ஏமாற்றுதல், வஞ்சகம் போன்றவற்றை இந்நாளில் தவிர்க்க வேண்டும். ஐந்து. மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தில் இருக்க வேண்டாம். மனதிற்கு அமைதி தேவைப்படும் நாள் என்பதால் பயம், கவலை, மன அழுத்தம் ஆகியவற்றை விலக்க முயற்சிக்கவும். ஆறு. மனதை சிதற வைக்கும் சமூக வலைதளங்களை தவிர்க்கவும். குறிப்பாக இந்த நாளில் நேரத்தை ஆன்மீக வளர்ச்சிக்கே பயன்படுத்துவது நன்மை தரும். ஏழு. முடி அல்லது நகம் வெட்ட வேண்டாம். சில நம்பிக்கைகளில் செய்ய வேண்டியவை: பூஜை, தியானம், ஜபம், தானம், சந்திரனை தரிசனம் செய்வது நல்லது. முழு நிலவின் சக்தியை உள்ளம் நிரம்பக் கொள்வது சிறப்பு. வேத மற்றும் ஆகம மரபுகளில் பௌர்ணமி என்பது மிகுந்த ஒளி மற்றும் ஆற்றலின் நாள் என்பதால் ஆன்மீக தூய்மை முக்கியமாக கருதப்படுகிறது. எனவே நன்மை தராத செயல்கள் அனைத்தையும் தவிர்ப்பது சிறந்தது.